அனைவரும் ஆனந்தமாக வாழ்க. மனிதன் ஆனந்தமாக வாழ்வதற்கு அஷ்டலட்சுமி தேவை, பதினாறு விதமான செல்வம் தேவை. ஒரு வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் ஒன்னா குடியிருந்தாங்களாம். ஒரு வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் குடியிருந்தாங்க. செல்வ செழிப்போடு இருந்துச்சு. அப்ப திடீர்னு இந்த எட்டு லட்சுமிகளும் சேர்ந்து ஒரு நாள் பேசுனாங்களாம். நான் இந்த வீட்டில் இருந்து ரொம்ப நாளாக போர் அடிச்சு போச்சு, அதனால அந்த வீட்டை விட்டு போறேன்னு முதல்ல தானிய லட்சுமி சொன்னிச்சான். தானிய லட்சுமி சொன்னோன்னே அது கூட இருந்த வீரலட்சுமி, விஜயலட்சுமி எல்லாமே எல்லாம் வாங்க போயிடலாம் வேற வீட்டுன்னு எல்லா லட்சுமியும் போயிடுச்சிங்களாம். ஆனால் ஒரு லட்சுமி மட்டும் சொன்னிச்சான், நீங்கள் எல்லாம் போங்க நான் வரலன்னு, நான் இந்த வீட்டில் இருப்பேன் வர மாட்டேன்னு. அந்த லட்சுமி என்னன்னா தைரிய லட்சுமி. ஒருத்தருடைய வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி எது போனாலும் பரவாயில்ல, ஆனா வந்து என்ன பண்ணக்கூடாது, தைரியத்தை இழக்கக்கூடாது. ஒரு நாளும் தளர்வறியா மனம் தருவாய். தளர்ந்துடக்கூடாது. ஐயோ துன்பம் வருதே, கஷ்டம் வருதே, கையில காசு இல்லையே, பொண்ணு இல்லையே, பொருள் இல்லையே, செல்வம் இல்லையேன்னு வருத்தப்படக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் மனிதன் என்ன பண்ணக்கூடாது, தைரியத்தை விடக்கூடாது. தைரியலட்சுமி வந்து அந்த வீட்டை விட்டு வரலேன்னு சொன்னோன்னே பாக்கியுள்ள ஏழு லட்சுமிகளும் சரி நானும் உங்க கூடவே இருக்கேன்னு இருந்துச்சான். அதனால மனித வாழ்க்கையில எதையும் சாதி தைரியம் வேணும், எதுவும் நம்மால முடியும் அப்படிங்கிற எண்ணம் வேணும். தோல்வியான சிந்தனைகளை நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில எப்ப எது செய்தாலும் நம்மால இதுல வெற்றி பெற முடியும், வெற்றி மட்டுமே பெற முடியும் என்ற நம்பிக்கையும் தைரியமும் மனிதனுக்கு வேணும்.